சமந்தாவை பிரிந்த பிறகு நடிகை சோபிதாவுடன் நடிகர் நாக சைதன்யா பழகி வருவதாக நீண்ட நாட்களாகவே செய்திகள் வெளிவந்து கொண்டு இருந்தன. இது குறித்தான விவரங்களை இருவரிடமும் கேட்கப்பட்டது போது அவர்கள் எந்த பதிலும் அளிக்கவில்லை. இப்படி இந்த விஷயம் சைலண்டாக இருந்த நிலையில் திடீரென நாக சைதன்யா மற்றும் சோபிதா இருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடைபெற்று அந்த புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த சூழலில் நாகசைதன்யாவின் முன்னாள் மனைவியான நடிகை சமந்தா இந்த விஷயம் பற்றி எந்த கருத்தும் தெரிவிக்காமல் இருக்கிறார். மேலும் அவரின் இன்ஸ்டா பதிவில் இந்திய ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கும் வினேஷ் போகட் சம்பவம் குறித்தே சில பதிவை அவர் வெளியிட்டுள்ளார். அதே நேரத்தில் இன்று இந்த நிச்சயதார்த்தம் நடைபெற்றதில் ஒரு சூட்சுமம் உள்ளதாம். அது என்னவென்றால், பத்து வருடங்களுக்கு முன்பு இதே ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்றுதான் நாகசைதன்யாவை சமந்தா லவ் ப்ரொபோஸ் செய்தாராம். ஆகையால் நாக சைதன்யா குடும்பத்தினர் இந்த தேதியை மனதில் வைத்து சமந்தாவை பழி வாங்குவதற்காக இந்த திருமண நிச்சயதார்த்தத்தை நடத்தியுள்ளதாக தெலுங்கு பட உலகில் கிசுகிசுக்கப்படுகிறது. தமிழ் சினிமாவில் நடிகராகவும் இசையமைப்பாளராகவும் இருக்கும் பிரேம்ஜியின் திருமணம் கடந்த மாதம் திருத்தணி முருகன் கோவிலில் நடைபெற்றது. இந்நிலையில் தமிழ் மக்களில் முறைப்படி தாலி பிரித்து கோர்க்கும் நிகழ்ச்சி இன்று பிரேம்ஜி வீட்டில் நடைபெற்றது. தற்போது அந்த புகைப்படங்கள் வைரலாகி வருகிறது.